வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம கன்னியாகுமரி ப்ராப்பர்ட்டியில் வள்ளியூர் கோல்டன் அவென்யூவில் ஒரு அழகான DTCP Approved வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இது மொத்தம் 4.4 சென்ட் லேண்டில் 2100 ஸ்கொயர் ஃபீட் அளவில் கட்டப்பட்டிருக்க ஒரு அழகான வீடுங்க. இந்த வீட்டில் 3 பெட்ரூம், கார் பார்க்கிங், கார்டன் ஏரியாவோட கட்டப்பட்டிருக்குங்க. மேலும் இந்த வீட்டின் உள்புறம் கப்போர்டு ஒர்க்கானது முடிக்கப்பட்டிருக்கு இருக்குங்க. மேலும் இங்கே 24/7 Security, CCTV camera கண்காணிப்பும் இருக்குங்க. வாட்டர் ஃபெசிலிட்டியானது இருக்குது. இந்த வீட்டுக்கு நம்ம செல்லர் கொடுத்துருக்க விலை வெறும் 80 லட்சம் தாங்க. இந்த வீட்டை சைட் விசிட் பண்ண ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.